பாப்பன பள்ளி
ஒரு ஆள் இவ்வளவு பலு தூக்காரா அப்படியே எம்ஆர்எஃப் டயர் மாரி நிக்கிறான் ஆளு.
என்னை பார்த்தா எம்ஆர்எஃப் டயர் மாதிரியா தெரியுது.
நல்லா பழுகுண்டு மாரி.
நான் பல்லு குண்டு, இவரு சின்ன குண்டு.
என்ன சின்ன குண்டு?
டேய், நான் என்ன சொல்ல உங்ககிட்ட? என்ன ஆச்சு? சைலஸ் சைலஸ் சும்மா
நண்பா நண்பா, தயவு செய்து உங்க காலில் கூட வேற கம்னு இருங்கண்ணா, அமைதியா இருங்கண்ணா. சொல்லு சொல்லுங்க ஐயா.
டேய், நான் என்ன சொல்றேன் உங்ககிட்ட?
சரக்கு வாங்க சொன்னேன்.
எங்கடா சரக்கு?
சரக்கு வாங்க துட்டு கொடுத்தவா?
ஏ
மெயின் ரோட்ல இந்த கடையெல்லாம் தூக்கி போய் எங்க கொல்ல மாட்டில் போட்டுக்கிறாங்க.
ஏ
தேடிக்கிட்டு போறதுக்குள்ள கடை முடி சாவி எடுத்துட்டு போட்டான் கடைக்காரன்.
அப்ப என் நிலைமை என்ன ஆகுது?
ஐயோ சரக்கு சாப்பிடாது இருக்க மாட்டியே, என்ன பண்ணுவேன், கை காலெல்லாம் வந்துருமே அப்படின்னு வேதனை பத்தி சவுண்ட் போவையா வந்தாங்க.
ஏ ஏ சரி,
அவங்க தான் காய்ச்சி நான் நாட்டு சரக்கு
நாட்டு சரக்கா?
இந்த ஆவியில வந்து சொத்துது பாரு, அந்த சரக்கு அந்த சரக்கு பாரல்ல தவளை விட்டேன்.
ஏ சும்மா நச்சுன்னு இருக்குமே. ஏ ஏ அப்படியா?
அப்படியே ஒரு தவளை கொண்டாந்து பாரு, ஒரு தவளை ஏத்தான்ட்டேன். ஆமா உங்க பாரு வாங்கட்டி வச்சிருப்பாரு.
தவளையா? ஏய், ஏடா கூழ் பானை வாய் கட்டி வச்சுதான் வச்சுக்கிற?
ஏங்க முதல் மூட்டு சரக்கே நம்மள்தாங்க.
அப்படியா?
ஆவி பறக்க எட்டாந்துக்கிறேன்.
அப்படியா?
அவுத்துரு பட்டு வாய் வச்சுன்னா வாய் வெந்து விடும்.
ஆ அவு அவு அவு.
வர பாரு. வாய் பறக்குதா?
ஏய், இப்படி ஆவி பறக்குது, எப்படிடா சாப்பிடுறது?
ஓ ஆ ஆ வாயால் தான் சாப்பிட்டு வேற எப்படி சாப்பிடுவாங்க? ஆ
டேய், என்னதான் உங்க பிரச்சனை? என்னதான் உங்க பிரச்சனை?
ஆவி போதுங்க, ஆவி போது. வா வா.
டேய், ஆவி போது எப்படிடா வாய் வைக்கிட்ட?
என்ன என்ன வாய் வைக்கிட்ட? அவசரப்படாத, நான் தரேன்.
அம்மா,
ஐயோ எப்பா பணம் கவுல அடிக்கிறா பாய்ங்க, எப்படா குடிக்கிறீங்க?
டேய்
உங்க குரலுங்களா இருக்கும்.
டேய் கோச்சானா, டேய், இப்படி காலி மூஞ்சி கொடுக்குறீங்க, எப்படிடா சாப்பிடுறது?
என்ன அதுலயா காரி முடிஞ்சாங்க? சரியா பாக்குறியா இல்லையா? இங்க பாரு, சைடுல சைடுல முடிஞ்சுக்கிறேன். என்ன என்ன சாப்பிடு.
அப்படியா? சாப்பிட்டுமா?
ஆ சாப்பிடு.
ஏய், நான் மற்ற சரக்கு தான் சாப்பிட்றேன்.
நாட்டு சரக்கு சும்மா நச்சுன்னு இருக்கும்.
உன்னை நம்பி தான் வாய வைக்கிறேன்.
வாயை வை, நான் உன்னை வாயை வைக்கிறேன், நான் உன்னை வாயை வைக்கிறேன்.
நம்பி தான் பா செய்கிறேன்.
அதேதான் ஜெய் சாமி, பயப்படாத, நான் இருக்கிறேன்.
சாப்பிட்டுமா? ஐயோ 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 ஐயோ, அடா பாவிங்கோ, இப்படி நாடுத எப்படிடா சாப்பிடுறீங்க?
ஏய் ஐயோ ஆரம்பிச்சு ஐயோ ஐயோன்றியே குடிக்கார குடிக்காரன் பேரெல்லாம் கெப்புரு பொழுதியே. என்ன நாடுதான் அதுல எவ்வளவு வஸ்து போட்டு காய்ச்சிக்கிறாங்க தெரியுமா?
ஆ என்ன போட்டுக்கிற?
மட்டி வெல்லம், திராட்சை பழம், வாழைப்பழம், யூரியா, பொட்டாஸ், சல்பட்டா, கருவேலம்பட்டை, கடுக்கா கொட்டை, கோழி சாணி, பன்னி சாணி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஐயோ, டேய், மட்டி வெள்ளம் சத்தம், கருவேலம் பட்ட சத்தம், கடுக்கா கொட்டை சத்தம், ஆட பொட்டாசு யூரியா அதுவும் சத்தம்.
ஆமா சரி, கடுக்கா கொட்டை.
போடக்கூடாதான் போட்டுட்டீங்க.
நமக்கு சொந்த ஒரு மோரணமா?
ஏன்?
ஆலியோ ஐயோ ஐயோ.
பொட்டாசு. ஏய் கணே, ஏய் போடக்கூடாது போட்டீங்க, மரவா காய்ச்சிட்டீங்க.
என்ன ஆ கோழி சாணி.
கோழி சாணி பன்னி சாணி இதெல்லாம் சாப்பிடும் போது சொன்னா எப்படா சாப்பிடுறது?
ஆ ஆமா, நாட்டு சரக்குல கோழி சாணி ஏன் போட்டு காசுறாங்கன்னா, ஒரு சொம்பு சாப்பிட்டு தான் அப்பதான் கோய்ச்சிக்கின்னு கோய்ச்சிக்கின்னு வரும்.
ஆ ஆ
இந்த தெருவில் சாப்பிட்டு கிளம்புன்னு வச்சுக்கோ, மூணாவது தெருவில் போய் லோல் போட்டு கிடப்பேன்.
ஆ ஆ ஆ.
வயிற்று தெரிஞ்சா வீட்டுக்கு வருவேன். எல்லாம் வாந்தி எடுத்துட்டு பார்த்துக்கிட்டா நாலு நாய் வந்து மூஞ்சி நக்கி கிடக்கும்.
அப்படியா
காலையில இருந்து மூஞ்சி கிஞ்சி தொடை தலை கிளீனா வரலாம். நீ
அப்படியா? சாப்பிட்டுமா?
சாப்பிடு சாப்பிடு, போடு போடு.
ஆ சாப்பிடு.
முதல் ரவுண்ட் அப்படியே போடு. ஏய் ஏய், இந்தா இந்தா, தலை மந்துவா, தலை மந்துவா.
என்னடா ஒரு நாடுது?
சைடிஸ் வாங்க துட்டு இல்லை, ரெண்டு வாரமா தலை காசுக்கல.
ஆ அதான் நாடுதா?
ம் அப்படியா மெச்சுதா?
ஏய்
ரெண்டாவது ரவுண்டு போடு.
எப்படியா?
அப்படியே ஸ்மூத்தா போகும் பாரு. இப்போ ஆனா நெடிக்கடிலாம் தெரியாது. யாரும் நீ பாட்டு, யார் வராங்க யார் போறாங்க பாட்டு சாப்பிட்டுக்கினே போகலாம் நீ பாட்டு.
ஏய் மாணிக்கா, சரக்கு சோபுற சோபுற.
ஆ ஆ நாட்டு சரக்கு சோவர சோவர்ரா
ஏய் மாணிக்கா, ஏய் நான் சாப்பிட்டேன், நீ ஏன் சும்மாக்கிற?
என்ன வச்சுக்கா? ஆ சரி. ஏன் அதானே உன் குடும்பம் அங்க எடுத்து என் குடும்பம் சேர்த்து கட்டன்றியா?
நீ கொஞ்சம் சாப்பிடு. ஆ அரிசி வாங்க துட்டு கேட்டா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஏய் வேலை பாருப்பா. பத்து பத்து ரூபாய் தரமாட்டான்.
ஒரு கட்டி வேணா சாப்பிட்டு போடான்னுவாங்க.
ஆ வீட்டில் பசி பத்து மாதிரி ஒரு நூறுரூபா கொடுத்தனா ரெண்டு கிலோ அரிசி வாங்கிமா அப்படின்னு சொன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க.
அது மாதிரி. ம் ம் ஆ ஏ மாணிக்கா, இப்போ சாப்பாடு எடுத்தாரோம், அது மிச்சம் இருக்கு.
சரக்கு வேணுமா போட்டு வாங்க, ஆளு கட்டிட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு எனக்கு வேணாம். ஆ ஆமா. ஆ ஆ ஏத்தாருங்க.
அந்த சாப்பாடு யார் சாப்பிட்டு? எட்டாயிரம் தானே சாப்பிட்றாங்க. இப்போ நீ தானே வாங்கி வந்து கொடுத்த, அதனால கொஞ்சம் சாப்பிட்றா
ஆ ஏங்க சாப்பாடுலாம் கூட சேர்ந்து சாப்பிடலாம். சரக்கு கும்பலாம் சாப்பிடக்கூடாது. கம்முனு.
சாப்பிட்றா சாப்பிட்றா சாப்பிட்றா.
ஆஹா சாப்பிட மாட்டேன்.
மாணிக்கா, அம்மா கிட்ட பால் சாப்பிட்டுக்கிறியா?
ஆ உங்க அம்மா அண்ணன் நான் ஏன் சாப்பிட்றான்?
எங்க அம்மா கிட்ட இல்லடா, உங்க அம்மா கிட்ட பால் சாப்பிட்டுக்கிறியா?
ஆ ஓ சின்ன வயசுல சாப்பிட்டுக்கிறேன் ஐயா.
எப்படி எப்படி?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சின்ன வயசுல தம்மா துண்டு பையனா இருப்பேன் நான்.
ஆ
தெருவில் போய் பசங்களா கூட விளையாடிக்கின்னு இருப்பேன்.
ஆ ஆ
எங்க அம்மா வாசல்ல வந்து நின்னுக்கின்னு டே பையா அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
மூணாவது தெருல இருந்து குடு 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 குடுன்னு ஓடியாருவேன்.
ஆ ம் ஆ எப்படி?
ஓடியாந்து எங்க அம்மா மடி மேல இப்படி பத்துக்குன்னு ஆடு வாய் திறப்பேன். ஆ
சாப்பிட்றா, வாந்தி எடுக்காதடா. ஏய் அசிங்க பத்தாத, வாந்தி எடுக்காத, அசிங்க பத்தாத.
ஐயோ வயிறுடா வயிறுடா வயிறுடா.
வெயிலுதா?
ஆ ஐயோ
ஏய், அப்ப கொஞ்சம் மேல போடு. என்னடா? ஏய், முதல்ல அப்பதானா இருக்கும், போக போக சரியா போடும். குடலு பனைமரம் மாதிரி குடிச்சு குடிச்சு பைத்து போய்க்குது. என்னது? ஆ, ஆள் நட்டுக்கணும் பார். ம், என்னடாச்சு? டேய் மாணிக்கா,
ஏய் ஓத்தா என்னடா யார வந்து மாணிக்கன்னு கூப்பிடுற?
ஏ ஏ
You respect take respect. அடி உங்க அம்மா குடிக்கார பையா. யார வந்து மாணிக்கன்னு?
அட, நான் தான் குடிக்கிறேன், தேன் சாப்பிட்றாரு. தேன்டா. ஐயா சரக்கு விடுறான் பாரு.
யாரா காலை பிடிச்சி வச்சுக்கிறவன்?
ஏய், காலை ஊனி வைடா. மாணிக்கா,
அச்சின்னா உங்க வாய் கோணிக்கோ.
மூஞ்சி சூப்பர் சூப்பரா கோணிங்குதுடா.
ஏய் அத்த சவுண்ட் விட்டு பேசாங்க மேல காது கபரா கபரா.
ஆ ஆ
இந்த ஓரா சாப்பிட்டுருந்தானே போயிட்டு வெளி வெளியே செய்யாத்து வேண்டாம்.
ஆ
நான் தான்டா ரவுடி, நம்மள ஆட்ட முடியாது அச முடியாது.
ஆமாண்டா, உன்னோட ஆளுங்களாங்கிறாங்கடா.
ஏய் அறவே கடல் செய்யார் வட்டத்துக்கே நான் தான்டா பொட்ட ரவுடி,
ம், என்னதா பேட்ட ரவுடி.
பேட்ட ரவுடி.
ஏ ஏய் மாணிக்கா,
ஆ என்னடா பூமி தட தடன்னு ஆடுது?
பூமாதேவி பூமி கீழே இறக்கி வச்சுட்டு அவ குளிக்கிறதுக்கு போயிடும்.
ம் ஆ குளித்து போயிடலா?
அதான் பூமி ஆடு.
லைட்டு வேற புழுகு புழுன்னு எரியுது.
ஏய் மாணிக்கா,
என்னடா ட்ரெயின்ல இந்த இந்த வழியா விட்டுக்கிறாங்க?
சரிடா, டூ வீலர் வருதுடா.
ஆ டூ வீலர் அது ஒரே லைட் எரியுது, சீரியல் லைட்டு மாரி கொச கொசன்னு எரியுது.
ஆ மாணிக்கா, ஆ
ட்ரெயின் வந்து வழி விடுங்க,
வை விட்டுருப்பா, வை விட்டுருப்பா பாட்டம்.
வழி விடுங்க.
ஏய் மாணிக்கா, சரக்கு சூப்பர் சூப்பர்ரா மாணிக்கா.
ஆ ஆ சரிங்க. ஆ வா. ஆ சரி எப்படிங்க?
டேய் நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
பொதுவாக எம் மனசி தங்கம் நரைக்கில்லாத்தி போட்டு விட்டா திங்கம். காதலாக செய்வேன், உன்னையே செய்வேன், போதலே போதலியே.
ஆனந்தம் ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் எல்லாருமே
எம் மனசி தங்கம்
கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் எல்லாருமே ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் எல்லாருமே.
காலங்காத்தாலே கல்லு சாயங்காலம்
காலம் காத்தால பௌர்ணமி சாயங்காலம் வீசுமே.
காலங்காத்தால கல்லு சாயங்காலம் நானும் பட்டவெல்லாம் தண்ணி கூடி தண்ணி கூடி போதையே போதையே ஆடுவோம் பாடுவோம்.
கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் எல்லாருமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் பாடுவோம் எல்லாருமே.
பொதுவாக எம் மனசு தங்கம்.
என்னடா ஏய் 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 என்னடா கேசட்டு தேஞ்சு போயிது? மிஷினே போதுடா, செட்டு மாத்துறா, செட்டு மாத்து.
மாணிக்கா,
என்னடா தூக்குதுடா தூக்குதுடா. ஆ கண்டிப்பா தினந்தோறும் குடிக்கிறோம், கும்மால் அடிக்கிற கண்ட பெண்களை கற்பழிக்கிறோம்.
ஏய் மாணிக்கா,
நம்மளை தட்டி கேட்கறதுக்கு இந்த குமரிபுரி நாட்டுல யாரா இருக்கிறான்?
யாருமே கிடையாதா?
This is no door land.
ஏய், இப்ப வழக்கத்துக்கு மாற அதிகமா சாப்பிடு.
ம் ஆமா.
அவையில அண்ணா காத்துக்கிறார் நமக்காக.
ஆ
இப்ப போனோம்னா ஒரே நாட்டம்.
நாடடியும் நம்ம செடியிலே போலாம்.
செடியில போனா தான் ஏறிக்காதாடா பாவி.
ஏய் செடியா செடியா போனோம். என்னடா எப்படி போனா?
ஏய், எப்படி போனோம்?
அந்த சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு,
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா சிந்தினி கிழக்கு எனக்கு நான் வித்தடிக்க கட்டிங்க ஊத்துக்கிட்ட இல்லைங்க, நான் வித்தடிக்க கட்டிங்க ஊத்துக்கிட்ட இல்லைங்க, குதிரை மேல ஏறி போய் நாங்க போறது.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
என் மகள் அமரஞ்சிக்கு திருமண ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அமைச்சரை அழைத்து வர சொன்னேன். இன்னும் வரை வரலையே.
அதில் போன்ற தோள்களை படைத்து மறவர்கள் வீரம் குறையாது குறையாது என்று என்றும் கொண்டு முற சுட்டி இந்த அரசாங்கத்தில் அமர்ந்த ஆட்சியாளர் மன்னரையே வணக்கம்.
நல்லது, வாழ்க. அமைச்சரே, எதற்காக விரைவில் அழைத்தேன்னு தெரியுமா?
எதற்காக இப்போது என்ன அழைத்தீர்கள்?
எனக்கு இருப்பது ஒரே ஒரு மகள், ஒப்பற்ற மகள் அமரஞ்சி.
ஆமா,
அவளுக்கு பருவம் அடைந்து விட்டாள். பருவ பெண்ணுக்கு உடனே திருமண ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றுதான் எனது ஆசை. அந்த ஆசையை உன்னிடம் சொல்லி ஏதாவது ஆலோசனை கலந்து பேசலாம் என்றுதான் உன்னை வரவழைத்தேன்.
அப்படியா?
ஆமா
நீங்கள் என்ன சொல்கின்றீரோ அதன்படி முறைப்படி நான் நடந்து கொள்கின்றேன்.
அமைச்சரே, உங்கள் விருப்பத்தை சொல்லிவிட்டீர்கள். ஆனால் என் தம்பி காண்டிவனை நினைத்தால் தான் எனக்கு பெருத்த வேதனையாக இருக்கிறது. இந்த நாட்டை கெடுக்கவே பிறந்து விட்டான் அவன். என் தம்பி என்று சொல்வதற்கே எனக்கு வெட்கமாக இருக்கிறது. அவனை நினைத்தால் தான் எனக்கு பயமாக இருக்கிறது. குடிப்பதும் கும்மாளம் அடிப்பதும் இப்படியே வீதி வீதியாக தெரிந்து கொண்டிருக்கிறானே என் தம்பி காண்டிபன், அவனை நினைத்தால் தான் வேதனையாக இருக்கிறது. சரி, உங்கள் விருப்பத்தை தெரிந்து கொண்டேன். என் மகள் விருப்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். என் மகள் எங்கே அவரஞ்சி?
இதோ வந்து கொண்டே இருக்கின்றார்கள்.
இன்னும் மண்ணும் போற்றும்படி அறிவு தொடர்போர் எழும்போம். ஏழை பணக்காரன் இரு தரத்தாருக்கு ஒரே நீதி வழங்கும் மன்னர் மன்னவா எனது அண்ணா தம்பி.
படுபாவி, படுபாவி, தம்பியா ராணி, தம்பி என்று சொல்வதற்கு எனக்கு வேதனையாக இருக்கிறது. எட்டுமாக இருக்கிறது.
ஏய் ஏய் யாரவன் சாரை கடிக்க வேணுமா? சாப்பிட்டு போங்க. மத்த என்ன சவுண்ட் குத்துக்கிறா? மத்த பலார் பலார் குத்துற ராஸ்கோல்.
ஏய்
யாரா தம்பி? ராஜா போய் காலிங்கறா கூட
போய் காலா,
ஏய் ஏய்
வாந்திகார வாந்திகார மாரி இருக்குதுடா. என்னடா அவனே பெரிய லாரி லப்புதாசா?
அண்ணாடா அண்ணா,
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பேர் அறிஞ்சிருந்தா தான்டா. அவெல்லாம் யாரும் தெரியாதுடா.
அது பேரறிஞர் அண்ணா, என் உடன் பிறந்த அண்ணா, இந்த நாட்டுக்கு மன்னா.
ஆ யாருடா
யார் என்று தெரியாமலே பேசிக் கொண்டிருக்கிறாயா?
முதல்ல சொல்றதான்றா குடிக்கார கைத. ஏன்டா குடிச்சு விட்டு வளையல் கிடக்குற? போ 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 பாரு, மரியாதை பாரு.
வணக்கம்.
மகாராஜா வணக்கம்.
படுபாவி, படுபாவி, ஏண்டா இப்படி நார்தா எப்படிடா குடிக்கிறீங்க பாவிங்க?
என்னடா பண்ண அண்ணனை?
வாயால் தான் சாப்பிடுறோம். நான் என்ன சாப்பாடு உரினா?
என் தம்பியை கெடுப்பவனே நீ தான்டா படுபாவி.
ஏன் சரக்கு சாப்பிட்டுக்கிறாரா மண்ண?
யாரு?
ஏய், நம்ம பார்வைக்கு அப்படித்தான் தெரியும், அடுத்தவங்களாம் குட்டிக்கிற
ஏன் சரி பேசிக்கிறாரா?
ஏண்டா
மாதிரி.
ஆ
நீங்க தான் குடிகாரன்னு பார்த்தா எங்களையும் குடிகாரன் ஆகுறீங்களா?
ம் இவர் யாரு? நீ மாணவர் நிற்கிறாரு. இவர் யாரு?
இவர்களை எத்தனையோ முறை எடுத்துரைத்து விட்டேன், ஆனால் இவர்கள் கேட்கவே இல்லை.
அமைச்சர் அமரேசன்டா.
இவர் சொல்லிட்டாரு, நான் கேட்கல.
ஏய் ஏய், இது அறத்தவை, ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும்.
ஆடா குடிக்கிறான் குடிக்கிறான் குடிக்கார கைதே இந்த மாதிரி மான இல்லாத குடிக்கிறானா அப்படின்னு சொல்றது சொல்லுவாங்க. போய் பார்க்கணும், அவங்க குடும்பத்துல எவ்வளவு கஷ்டம் இருக்கும். அத்து வாங்க துட்டு இருக்காது, பசங்க சரியா படிக்காது, கொண்டாட்டி சரியா இருக்காது, வீட்டுக்கு போனா சாப்பாடு போனா சண்டை போடுவான்.
ஏய்
அந்த கஷ்டத்துல குடிப்பாயா? சும்மா குடிக்கார குடிக்காரன்ற.
ஏய், குடிச்சா குடும்ப கட்டுப்படுண்டா பாவி.
ஆ குடிச்சா குடும்பம் கட்டி எந்த கம்யூனிட்டி சொன்னான்?
நான் சொல்றேன்டா.
அப்ப நீ கம்யூனிட்டியா?
நம்மனாட்டி
குடிக்கிற வீடு தான் குபேரு சம்பத்து, குடிக்காத வீடு குட்டி சவுரு.
ஆ குடிக்காத ஊர் குட்டி சோறா
ஆமா,
அது எப்படி அது
எப்படிடா?
நான் எப்படி இதை சரக்கு சாப்பிடாத வீட்டுலாம் போய் பாரு.
எப்படி?
சைவம் தான் சாப்பிடுவான், வீட்டுல சரக்கு சாப்பிட மாட்டாங்க, வீட்டுல எல்லாம் பண்ண மாட்டாங்க. என்ன அவனுக்கு தான் ஊறப்பட்ட நோய் வரும்.
ம் ம்
என்ன ராத்திரி எட்டு மணி ஆச்சுன்னா குடும்பத்தோட கும்பலா உட்காந்து சாப்பிடுவாங்க. எட்டரைக்கெல்லாம் பாய் போட்டுருவாங்க. ஒன்பது மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு பட்டுவாங்க.
ம்
ஒன்பது மணிக்கு வேலை போய் பார்த்தனா இந்த சாப்பிடாத வீட்டுலாம் ஏய்வு வீடு மாதிரி கம்முன்னு இருக்கும், அமைதியா
ம்
சைலண்டா இருக்கும்.
அமைதியா இருக்கும்.
ஆ
இதை சாப்பிடுற வீட்டுலாம் போய் பார், ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரையிலும் மொத்த தேரு திருவிழா ஓட்டம்
எப்படி எப்படி எப்படி?
எப்படிடா?
குடும்பத்துல ஆம்பளை மொண்டாட்டி வேட்டி மடுவாங்க.
ஆ
வீட்டு மேல இருக்கிற நாலு ஓலை இந்த பக்கம் பறக்கும்.
ஆ ஆ ஆ
பெரிய பையன் எந்த தெருல ஓடுவான், சின்ன பையன் எந்த தெருல ஓடுவான், பொண்டாட்டிக்காரி மொத்த படையும் வாங்கிட்டு பேக்கடிக்கா ஓடுவான்.
ஆ
அப்படியே குடும்பம் கல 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 கலன்னு இருக்கும்.
இதுக்கெல்லாம் காரணம் ஆ
இந்த குடியும் குத்தனமா இருக்கிறதா. கல்யாணம் பண்ணிட்டு போய் பெரியவங்க காலில் வீருமே.
ஆ
அப்ப என்ன சொல்றாங்க பெரியவங்க, எப்படி வாழ்த்துறாங்க?
என்ன சொல்றாங்க?
குடியும் குத்தணுமா நீங்க இருக்கணும் அப்படின்றாங்க.
ஆ ஆ பண்ணலாம் பண்ணலாம்.
இப்ப குடிக்கிறோம், அப்புறமா குத்தனம் பண்ணுவோம்.
டேய் போடா.
சாரி
வெக்கமா இல்ல? போடா, வெக்கமாடா.
ரெண்டு நாளைக்கு சாப்பிட்டு மூணாவது நாள் கடையான கரெக்டா நிற்ப நீ.
ஆமா
இப்படி சொல்லிடுற, காலைல வண்டியில போகும்போது வாங்கி போறாங்க.
அமைச்சரே, ஆமா என் மகள் அபரஞ்சி எங்கே?
மன்னவா, இதோ வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
மலரை எடுத்தேன் மாலை தொடுத்தேன் வாழ்க்கை ஒன்றாகவே, மகனே நீ வாழ்கவே. ஆகவே திருமணம் ஆயிரம் காலமே வாழவே திருமணம். மலரை எடுத்தேன் மாலை தொடுத்தேன் வாழ்க்கை ஒன்றாகவே, மகனே நீ வாழ்கவே.